ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இந்த ட்ரிப்பு இங்குபேட்டரில் முட்டை வச்சு எப்படி ஒரு முப்பத்தஞ்சு முட்டை வேஸ்ட் ஆகிட்டு ப்ரோ. ரொம்ப மனசு வேறு கஷ்டமாயிட்டு. ஒரே ஒரு குஞ்சு மட்டும் இங்குபேட்டரில் வச்சதில் பொரிச்சிருக்கு ப்ரோ. அதை இறந்துட்டு உள்ளேருந்து. அது போக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. என்ன நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. என்ன ஆகிட்டுனா உள்ளே இருந்த பல்பு பீஸ் ஆகிட்டு ப்ரோ. இங்குபேட்டரில் ஒரு பல்பு இருக்கும் ப்ரோ. ரெண்டு பல்பு உள்ளே ஓடிட்டுருக்கோம். அதில் ஒரு பல்பு பீஸாக போய் வச்சு அவ்வளோ முட்டையுமே வேஸ்ட்டு ப்ரோ. எப்படியும் குறைஞ்சது ஒரு முப்பது முட்டை இல்லைன்னா முப்பத்தஞ்சு முட்டை இருக்கும் ப்ரோ. இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும். அது ரொம்ப எப்படியும் முன் ஒரு ஐநூறுரூவா கிட்ட போயிட்டு ப்ரோ. கஷ்டப்பட்டு அடை வச்சுருந்தேன் ப்ரோ. லாஸ்ட் எப்படி நடந்துவிட்டு ப்ரோ. பாருங்கள், ரெண்டாவது ம முட்டையை அவ்வளோ குண்டு தோண்டி புதைக்கிறதுக்காண்டி நம்ம குண்டு தோண்டி மண்ணில் நம்ம வெளியே வேஸ்ட்டாக விரும்பல ப்ரோ. வேஸ்ட்டு தானே எப்படி அந்த முட்டை இங்கே பெட்ரோல் வச்சது. சரி குண்டு தோண்டி சரி உள்ளே வச்சு அப்படி மூடிடுவோன்னு சொல்லி வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ. ஃபோனை ஒரு சைடில் வச்சுட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த வீடியோ தான் ப்ரோ, ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு தான் ப்ரோ போன ட்ரிப் யோசித்தேன், இங்குபேட்டரில் முட்டை வச்சு எப்படி ஏதாவது நடக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் பைக் எடுத்த அந்த கொஞ்சம் கஷ்டத்தில் அப்படி இப்படின்னு ஓடிட்டு இருக்கும்போது சரி கோழியை கொஞ்சம் பார்க்க முடியாமல் மாட்டிக்கிட்டேன். அது என்னென்னா பெருசாக எனக்கு சம்பவம் பண்ணிட்டு ப்ரோ. பெருசாக நான் ரொம்ப ரொம்ப பெருசாக பண்ணிட்டு ப்ரோ சம்பவம். அதை நீ என்ன செய்யணும்னு தெரியாமல் இப்போ முழிச்சிக்கிட்டு இருக்கே ப்ரோ, முட்டையை இங்குபேட்டரில் வச்சுக்கிட்டு. சரி ஒரு அஞ்சு குஞ்சு பொரிஞ்சிருந்தா வர மனசாரி இருக்கும் ப்ரோ. வச்ச முட்டையும் வேஸ்ட்டு. இவ்வளோ நாள் கரண்ட்டு பில்லுக்கு ரூபா கொடுத்ததுக்கு அதுக்கு வீட்டில் வேறு ஒரு இருக்கலாம். என்னென்னதெல்லாமோ நடக்கு ப்ரோ இங்குபேட்டர் வாங்கி வச்சு. ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும் இந்த இங்குபேட்டர் என்னெல்லாம் நடந்ததுன்னு எனக்கு. லாஸ்ட் வந்து பேஸ் காட்டி தான் ப்ரோ வீடியோ போட்டிருப்பேன். ஆன்மா மூடிக்கிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போனேன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ப்ரோ, மம்பட்டி கையை மாட்டி தெரிய வேண்டியதாக இருக்குது. இங்குபேட்டரில் முட்டையை அடை வச்சுக்கிட்டு படக்கூடிய பாடம் மட்டும் பார்த்துருங்க ப்ரோ. நிறைய பேர் கோழி வளர்க்குறது ஈஸின்னு நினைக்கிறீங்க பாரு. ஒரு மம்பட்டி கையங்காலில் மம்பட்டி தூக்கிட்டு தெரிய வேண்டியதாக இருக்குது. ஏங்க ப்ரோ, என்ன ஒரு கோழி குஞ்சு நிற்குது. இந்த கோழி குஞ்சுக்கும் நோய்.
வேறு என்னெல்லாம் ப்ரோ பண்ணது? கோழி வளர்த்து படக்கூடிய ரொம்ப ரொம்ப சங்கடத்தில் ஆழ்த்தி விட்டு ப்ரோ கோழி வளர்க்கிது. நிறைய கோழி செத்துட்ருக்கு ப்ரோ. நோய் வேறு வந்து இந்த வேறு இங்குபேட்டரில் வச்சு ஒரு குஞ்சு பொ ஒரே ஒரு குஞ்சு பொரித்து அந்த குஞ்சே இறந்துட்டு, அதுக்கப்புறம் வேறு என்ன செய்யணும்னு தெரியலை ப்ரோ. படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது இங்குபேட்டரில் முட்டை வச்சு. பாருங்கள் ப்ரோ, இதே ஒரு சரியான ஒரு சம்பவம் நடந்த விஷயம் என்னென்னா, இந்த இன்குபேட்டர் ஒரு பல்பு போயிட்டு ப்ரோ. என்ன இருக்குங்களா ப்ரோ, இந்த பல்பு பீஸ் போயிட்டு ப்ரோ. அது உள்ளே இருந்த அவ்வளோ குஞ்சுமே இறந்துட்டு. அது போக வேறு என்ன செய்ய ப்ரோ. சரி, வீடியோ இதோட முடிக்கிறோம் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ.